வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தாறாம், எட்டு கிராம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தெட்டாம், பத்து கிராம் நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாக காணப்படுறதில்ல. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு நாலு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு நான்காயிரம் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் இருபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற வீழ்ச்சியில் நீடிக்குது. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாம், எட்டு கிராம் சவரன் விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காம், பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பதாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இரநூத்தி இருபத்தி நாலும் சவரனுக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில இது காணப்படுற அதே வேளை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதாம், சவரன் விலை ஒரு லட்சத்து நூற்றி அறுபதாக காணப்படுற விலை, பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து இரநூறு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் இது காணப்படுறதில்ல. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை இங்கே கொடுத்துருக்காங்க.